சிறப்புக்குரிய முருகப்பெருமானுடைய பல்வேறு வகையான விரத நாட்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது வைகாசி விசாக திருநாள் பொதுவா வைகாசி விசாகம் அப்படிங்கிற இந்த நாள் பல விசேஷங்கள் முருகனோடு தொடர்புடைய நாளாக இருந்தாலும் இந்த வைகாசி விசாகம் எந்த வகையில் முருகனோடு தொடர்புடையது அப்படிங்கறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகம் ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்தியாஜுதம் என்கின்ற பஞ்சமுகங்களோடு அதோமுகம் என்கின்ற ஆறாவது முகமும் வெளிப்பட ஆறு முகங்களில் இருக்கின்ற நெற்றிக் கண்ணும் திறக்க அந்த நெற்றிக் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட அக்னி பிழம்பில் இருந்து பெருமான பல முறை வந்து இந்த விரதங்களை பத்தி சொல்லும் போதே சொல்லி இருக்கிறேன் அதனால வைகாசி விசாக விரதம் வேண்டியும் விரதம் இருக்கலாம் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் விரதம் இருக்கலாம் இல்ல விரதம் சாமி அப்படின்னா முருகனுக்கு விசேஷமான